கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் அந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் காட்பாடியை சார்ந்த அன்பு சகோதரி அருணா அவங்களுக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், என் தாயார் என் தாயார் கிட்னி ப்ராப்ளத்தினால வேதனைப்படுகிறாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், தேவைகள் சந்திக்கப்படணும், ஜெபித்து கொள்ளுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அன்பு தாயாருக்காக, அன்பு சகோதரி அருணாவுக்காக எல்லாரும் இணைந்து ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவை, காட்பாடியை சார்ந்த அன்பு சகோதரி அருணா சகோதரிக்காக, அவங்க குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறோம். விசேஷமாக அன்பு தாயாருடைய கிட்னி ப்ராப்ளம் சால்வ் ஆகணும், அற்புதத்தை செய்திருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தில் நீ சொன்னீர், என் தழும்புகளினால் நீங்கள் குணமாவீர்கள் என்று சொல்லி, தழும்புகுள்ள கரம் அன்பு தாயாரை தொடட்டும், நல்லபடி ஆப்ரேஷன் நடக்கணும், தேவைகளெல்லாம் சந்திங்க, சாட்சியாக நிறுத்துங்க. அப்படி செய்கிறதற்காய் நன்றி நன்றி நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, பலத்தினால் அல்ல தேவனால் எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை தெளிவாக மனசுக்குள்ளே வச்சிருக்கணும். என்னால் எதையும் செய்ய முடியாது, ஆனால் தேவனால் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. எப்படி? என்னால் எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் எனக்குள்ளே இருக்கிற தேவனால் செய்ய முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னா, மார்க்கு பத்து இருபத்தேழு வாசித்து பாருங்க. இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும்.
அப்போ இந்த வசனத்தை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். என்னால் முடியாது, என்னால் இதை சக்ஸஸ் பண்ண முடியாது. ஆனால் ஒரு விசுவாசம் வரும். ஆனால் தேவனால் முடியாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். ஒரு நாள் ஒரு சகோதரர் என்னை அவருடைய ஷாப் ஒன்றை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அது என்ன ஷாப்னா, காருடைய டயர்ஸ், வெஹிக்கிளுடைய டயர்ஸ் எல்லாம் அல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய, அலைன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்களே, அலைன்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இது. பல வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவர் சொன்ன வார்த்தை, என்னால் இதை செய்ய முடியாது, ஆனால் என் கூட இருக்கிற தேவனால் முடியும். நான் என்னை நம்பி இந்த தொழிலை நான் செய்யலை, என் தேவனை நம்பி செய்கிறேன். கர்த்தர் ஷைன் பண்ண உதவி செய்தா. அவருக்கு இருந்த ஒரு பயம் என்னென்னா, என் முதலாளி பெரியவர், இதுக்கு முன்னாடி போன யாரையுமே அவர் வாழவே விடலை, அப்போ என்னையும் ஜெயிக்க விட மாட்டார். அதுதான் அவருடைய மனசுலேருந்த பயம். பிரியமானவர்களே, அப்படி அல்ல. இது நீங்கள் செய்தால் அது முடியாது, ஆனால் ஆண்டவர் செய்யும் பொழுது அது நடக்கும். சகரியா ஆறு நாலு வாசித்து பாருங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் ஆகும். நீங்கள் வேதாகமம் முழுவதும் படித்து பாருங்க. பலத்தினால, ஞானத்தினால, அறிவினால, திறமையினால நிறைய காரியம்லாம் செய்யலை. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு சின்ன ஒரு மனிதன், ஒரு தாவீதுங்கிற கடைசி மகனால் ஒரு பெரிய தேசத்தையே ஆட்சி பண்ண முடியுமா? முடியாது. அது எப்படி சாத்தியம்? மீன் பிடிச்சிட்டு இருந்த, வலையை பழுது பார்த்து கொண்டிருந்த ஒரு பேதுருவை கொண்டு ஒரு மகா மேன்மையான இறைபணியை செய்ய முடியுமா? அந்த ஞானம் அவருக்கு இருக்குமா? முடியாது. ஆனால் தெய்வனால முடியும். இரவில் எல்லாருக்கும் பயந்து போரடிச்சிட்டு இருக்கானே கிதியோன், அவனை கொண்டு ஒரு பெரிய கடற்கரை மணலை போல குமிந்து இருக்கிற மீதியானர்களை முறியடிக்க முடியுமா? உண்மையா கிதியோனால முடியாது. கிதியோனுக்குள் இருக்கிற தேவனால முடியும். எனக்கு நம்ம மனசுலையும் நிறைய காரியம் முடியாது முடியாது முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கான்ல, உண்மையாகவே முடியாது தான். ஆனால் உங்களோடு இருக்கிறார்ல சர்வ வல்லமுள்ள தேவன், அவரால் முடியாத காரியம் என்ன இருக்குது? அவரால் எல்லாம் முடியும். இன்னைக்கு உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு தெய்வீக விசுவாசமும் நம்பிக்கையும் வரணும். என்னால் எதுவும் முடியாது, ஆனால் தேவனால் எல்லாம் முடியும். அப்போ சுயம் செத்துரும், தேவன் வெளிப்படுவார். சுய ஞானம் செத்து போயிடும், தேவன் ஞானம் வெளிப்படும். சுய பலன் செத்து போயிடும், தெய்வ பலன் வெளிப்படும். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, என்னால் முடியாது, ஆனால் உங்களால் எல்லாம் முடியும். தகப்பனே, சகரியா ஆறு நாளின்படி பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே ஆகும். இந்த வார்த்தையின்படி இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கட்டும். ஆகாது என்று சொல்லி தள்ளப்பட்ட எல்லாவற்றையும் புதுப்பித்து மறுபடியும் நடத்தி கொடுங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. சத்துருகளுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி இவர்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி இவருடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிய பண்ணும் நன்மை கிருபை இவர்களை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். மனுஷனால அல்ல தேவனால எல்லாம் ஆகும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென்.